எனக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங்ல ஒன்று பேசல. எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, நானும் ராஜானும் வேற வேற தனிங்கிற மாதிரி பேசுவாங்க. அப்படி கிடையாது. எனக்கு அடிபட்டு வந்து 97ல எனக்கு அடிபட்டு கையில கால அடிபட்டு இருக்கும்போது நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு சேர்த்தா ராஜா தான் சேர்த்தா. அந்த உண்மை யாருக்கும் தெரியாது. ஏன்னா அப்ப வெங்கடேசன் இருந்தாங்க, கபில் எல்லாம் இருந்தாங்க. அதனால எங்க நட்பு எப்பவுமே நல்லா தான் இருந்துட்டு இருக்கும். நீங்க யாராவது மிஸ் பண்ணி அப்படி பொண்ணு பிரிச்சுட்டு வேண்டாம். தண்டவாளம், ரயில் தண்டவாளம் அப்படி ரெண்டு ட்ராக் போயிட்டே தான் இருக்கும். எந்த ஜங்ஷன்ல பார்க்கணுமோ எங்க நிக்கணுமோ அது போயிட்டு போயிட்டே இருப்போம். அதே மாதிரி நீங்களும் நாங்க வேற அவங்க வேற பிரிச்சுட்டு அந்த பாகுபாடு இல்லாம தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளவங்களோ திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளவங்களோ இல்ல திருநெல்வேலி தான் ராஜா தான் எனக்கு மாதிரி எல்லாம் ஒண்ணுதான். எங்க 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 சந்திப்பு கம்மி. ஏன்னா என்னோட பிரச்சனைகள் ஒரு பக்கம், அவரோட பிரச்சனை ஒரு பக்கம். தனிப்பட்ட அளவில் எங்கேயோ பேசிக்கிறோம். பப்ளிக் மீட்டிங்ல பாக்குறதுக்கு இது 5 வருஷத்துக்கு முன்னால என் தம்பி கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னால வள்ளியூர் மாநாடு நேரில் பேசிருக்கோம். கல்யாணத்தோட கூட அந்த வந்து நான் வந்து போன மாதிரி போன பேச முடியல. அதனால எங்க நட்பு என்ன உயிர் காப்பாத்துற நட்பு நட்பு. அதனால அதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு அவர் வேற நான் வேற நினைக்காதீங்க. மத்தபடி எங்க பணிகள் நடந்துட்டு இருக்கோம். இந்த இளைஞர்கள் ஒண்ணு சொல்ல கேட்டாருங்க, எப்பவுமே ஒரு லட்சியத்தை பெருசா வைங்க. நம்ம சமுதாயத்துல காமராஜர் இருக்காருன்னா காமராஜர் மாதிரி அவர் ஒரு பாட்டா நம்மளும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி வரணும்னு நினைக்கிறோம், தொழில பெருசா நினைக்கிறோம். யாரை பார்த்தாலும் மற்ற சமுதாயங்களோட வீட்டுக்கு குடிக்காங்க, நம்ம சமுதாயம் பார்ல உட்காந்து குடிக்கிறோம். அது கேவலமா இல்ல? மேல இருந்து கீழே வரும், கீழே இருந்து மேலே இறங்கும். இதை நான் உங்களோட வந்து கண்டிப்பா நான் பார்த்துட்டேன். எங்க பார்த்தாலும் பார்ல பார்த்தாலும் நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க. மத்தவங்க எங்கேயோ சந்தோஷமா குடிச்சு போறோம். அதை குடிய குறைங்க, தொழில் பண்ணுங்க. எதனாலுமே ஒரு லட்சத்துக்கு போராட்டம்னா போராட்டம் வரதான் செய்யும். நாங்களாம் 20 வருஷம் போராட்டம், அவர் 10 வருஷம் போராட்டம். எவ்வளவு இழப்பு நடந்திருக்கு தெரியுமா? அந்த இழப்புகளை நீங்க இளைஞர்கள் வந்து அதை நீங்க பெரிய அளவில் வரணும். இந்த ஃபீல்ட்ல இதுக்கு காரணம் ஏதாவது ஒரு இது எல்லாருக்கும் கிடைக்காது. நீங்க தொழில வாங்க, நீங்க தொழில இருந்தா எங்களை மாதிரி ஆட்கள் சப்போர்ட்டா இருக்கும், நாங்களும் சப்போர்ட்டா இருப்போம். பல இளைஞர்கள் வளர்க்கலாம், வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். இன்னைக்கு நம்ம சமுதாயம் வந்து பெரிய பெரிய தொழில் பண்ணா நம்ம ஆட்கள் வேலை கொடுத்துருக்காங்க. எத்தனை பேர் வாழ வச்ச சமுதாயம், நம்ம ஈகை குணம் சமுதாயம். நம்ம யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம். ஆனா நம்ம ஏத்து அதை பாத்துக்கிறோம். அதை நம்ம எல்லா போராட்டம் பண்ணுவோம். அதை சொல்லி அடிப்பதில்ல, சொல்லி அடிப்பதில்ல, கிள்ளி அடி. அதனால அது அப்படிதான் நடக்கும், சொல்லாம நடந்துட்டே இருக்கும். அதே மாதிரி நட்புங்கிற நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம். சொல்ல போனா வந்து ரஜினி கமல் மாதிரி அந்த மாதிரி நாங்க வெளியே தெரியாம போயிட்டு இருக்கோம். இதை வந்து நான் நிறைய இடத்துல சொல்ல எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு அதுக்கு கரெக்டான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இது எல்லாரும் மைண்ட்ல வச்சு எல்லாரும்.